வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் அனைவருக்குமான செயற்கை நுண்ணறிவு பயிற்சி பட்டறை அளிக்கப்பட்டு வருகிறது. முதல் நாள் பயிற்சி பட்டறையில் முதல் உலக சமுதாயத்தின் நிறுவனரும் தலைவருமான அசோக் குமார் அவர்கள் பயிற்சி பட்டறையை துவக்கி வைத்தார். இவர் கார்ப்பரேட் உலகில் ஜாம்பவானாக இருப்பவர். உலகெங்கும் உள்ள தொழில் முனைவோர்களை ஒன்றிணைக்கும் சக்தியாகவும் திகழ்கிறார். அடோபில் தரவு விஞ்ஞானியாக பணிபுரியும் விஜயராவ் ஆதிமூலம், அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில் பயிற்சி இயக்குனர் முனைவர் சுலோச்சனா ஆகியோர் இணைந்து செயற்கை நுண்ணறிவு பிரிவில் பயிற்சியை பற்றி விளக்கமாக கூறினர். மாணவர்களின் நலனை கருதி பயிற்சி கட்டணம் மிக குறைவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உலகம் விரைவாக மாறிவரும் காலகட்டத்தில் மாணவர்கள் தங்களை தக்க வைத்துக் கொள்ள 21ஆம் நூற்றாண்டின் திறமைகளை அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த திறன்களுக்குள் முக்கியமானவை தீர்க்கமாக சிந்தித்தல், படைப்பாற்றல், தகவல் பரிமாற்றம், கூட்டு முயற்சி, டிஜிட்டல் அறிவு இது போன்ற திறமைகளை மாணவர்களிடம் வளர்த்து எடுப்பதற்கான முதல் உலக சமுதாயமும் அதன் மகளிர் பிரிவு ஏஸ்னவேஷனும் இணைந்து புதிய முயற்சி ஒன்றினை முன்னிறுத்தியுள்ளனர் என்பது பற்றி ஏஸ்னவேஷன் நிறுவனர் மேஜர் ராஜன், இணை நிறுவனர் முனைவர் நீனா காயத்ரி ஆகியோர் தெரிவித்தனர்.
வணக்கம். இன்றைக்கு ஏஸ் நோவேஷன், அப்புறம் நாரி சக்தி, எஃப்டபிள்யூசி இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ப்ரைமர் அண்ட் ஏஐ ப்ரைமர், ஏஐன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதை பற்றிய ஒரு கருத்தரங்கை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதற்கு முக்கியமாக அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க நீனா காயத்ரி அவங்க, அதுக்கப்புறம் சுலோச்சனா, இவங்க வந்து ஒரு course director of Anna administrative staff college. அப்புறம் விஜய், அவர் வந்து அடோபே அப்படின்னு ஒரு பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனம், அது ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி. இதுலேருந்து இவங்களுடைய அனுபவத்தை இங்கே வந்து இன்றைக்கு இளைஞர்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ வந்து நமது வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டு இருக்கிறது. செல்போன் இல்லாமல் யாருமே கிடையாது. டிரைவர் இல்லாமல் இன்னைக்கு பயணிக்கக்கூடிய அளவில் மேலை நாடுகள் வந்தாச்சு. கூகுள் மேப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் எனி பார்ட் ஆஃப் the வேர்ல்டில் போகலாம். அதுபோல் இன்னோவேட்டிவ் டிஸ்ரப்ஷன் அப்படின்னு இன்றைக்கு வந்து சாதாரண ஐடி படித்ததை விட இன்றைக்கு வந்து இந்த ஏஐ பேஸ்டு லேர்னிங், இன்னைக்கு ஏஐ இல்லாத காலேஜஸே இல்லை, நிறைய கோர்சஸ் வந்து ஏஐயில் வந்திருக்கு. ஸோ இதை வந்து இன்றைக்கு கரண்ட் ஜெனரேஷன் வந்து அதை வந்து கேப்சர் பண்ணணும். இன்றைக்கு அவர் நம்ம பிரதமர் வந்து $5 ட்ரில்லியன் economy அப்படின்னு கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு வந்து இந்த ஏஐ பேஸ் பண்ணாதான் நாம் வந்து ஒரு சூப்பர் பவராக வந்தாதான் ஏஐயில் நாம் வந்து அந்த $5 ட்ரில்லியன் economy இப்போ 5வது இடத்துல இருக்கோம், 3வது இடத்துக்கு போகணும். 3வது இடத்துலேருந்து முதல் நம்பருக்கு 2040ல் வரணும்னா இந்த அடிப்படையான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நமக்கு தேவைப்படுது. அதை வந்து ரூரல் இன்றைக்கு வந்து ஒரு சுந்தர் பிச்சை ஒரு சத்யா நாதெல்லா வந்தால் பத்தாது. இன்றைக்கு வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற கிராமப்புற இளைஞர்களுக்கெல்லாமே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த சாட் ஜிபிடி இது போன்ற இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியே வரணும். இப்போ கன்வென்ஷனலாக ஐடி படித்தா இன்றைக்கு வந்து பெரிய வேலை கிடைக்காது. நிறைய வேலை இல்லாத பட்டதாரிகள் தான் நாம் பார்க்குறோம். ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நாம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இக்கானமியை உருவாக்க முடியும், பொருளாதாரத்தை உருவாக்க முடியும். அதற்காக தான் இந்த கருத்தரங்கத்தை கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு வந்து இந்த வந்து தொழில் பட்டறைகள் இது மூலமாக பல தொழில் முனைவோர்களை உருவாக்குவதற்காக நாங்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். இதுக்கு ஏதாவது வேணும்னா நமக்கு இன்றைக்கு வந்து 1 லட்சம் ஸ்டார்ட் அப் இருக்குது இந்தியா முழுவதும். ஸ்டார்ட் அப்னு சொல்கிற தொழில் முனைவோர்களுக்கான ஒரு கூடம், இன்குபேஷன் சென்டர்னு சொல்லுவாங்க. அது எல்லா காலேஜ்லேயும் யூனிவர்சிட்டிலையும் இருக்குது. பட் எந்த அளவுக்கு அவர்கள் தொழில் முனைவோர்களாக, வெற்றியாளர்களாக, சாதனையாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறிதான். 5% மேலே சக்சஸ் வரதில்லை. அதை எப்படி நாம வந்து அந்த மைண்ட் செட்டை எப்படி ஒரு தொழில் முனைவர்களுக்கான ஒரு ஒரு மனதிடன் ஒரு மனத்தை எப்படி நம்ம வந்து வைத்துக் கொள்வது அப்படின்ற ஒரு மைண்ட் செட், வின்னிங் மைண்ட் செட்ன்றதை ஒரு ஆந்த்ரப்ரூனர், ஒரு தொழில் முனைவோர்களுக்கான மனம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஒரு program called first world FWC Karma Yogi. ஒரு கர்மயோகி என்றால் அவர் வந்து பணம் சம்பாதிப்பது மட்டுமே நோக்கம் அல்ல. அந்த எடுத்த நோக்கம் வந்து சமுதாயத்துக்கு பயனுள்ளதா ஒரு ப்ராஜெக்டை எடுத்து பண்ணணும். அதில் வந்து ப்ராஜெக்ட் சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக வந்துட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவருடைய ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். Don't chase money, but chase a good project which is satisfies the need of a society. Karmayogi என்பவர் வந்து பலனை எதிர்பார்க்காத, உன்னுடைய ஆக்ஷன்ல உன்னுடைய கவனத்தை வை அப்படின்றது தான் இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டியோடைய கர்மயோகி ப்ரோக்ராம். இதை கர்மயோகினால ஒரு வின்னிங் மைண்ட் செட்டை கொண்டு வர முடியும். எப்படி ஒரு ப்ராஜெக்டை வந்து அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலாம், ஒரு தோல்வியை அடைந்தால் கூட எப்படி ஒரு வெற்றியாளரான ஒரு மனப்பான்மையை உருவாக்கி கொள்வது, இதையெல்லாம் தான் இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டி FWC கர்மயோகின்ற மூலமாக நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம். அதை பற்றி கீர்த்திகா அதை வந்து ஒரு பட்டறை பயிற்சியாளராக இருக்கிறாங்க. அவர் விஜயும் கீர்த்தியும் சேர்ந்து இந்த FWC கர்மயோகியை 1 லட்சம் ஸ்டார்ட் அப்புக்கு நாங்கள் கொண்டு போகிறதுக்கு இருக்கிறோம். அதை பற்றிய கீர்த்தியும் விஜயும் அதோடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வாங்க.